Hello friends, welcome back to our Manakolam cooking channel. இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயத்தை வச்சு two types of chutney recipe தான் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது இது ரெண்டுமே. வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைப் நம்ம பார்த்துடலாம். கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கோம். எண்ணெய் சுட்டதும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் சின்ன வெங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது எல்லாத்தோட சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுறது நம்ம அரைக்க போகிறோங்கிறதுக்காக தான், அதனால் இப்படி கட் பண்ணால் பரவாயில்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பை நம்ம இப்போயே ஆட் பண்ணிவிடுவோம். அதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே அழகாக வந்து சூப்பராக வந்திருக்கு. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ வதக்கினதெல்லாம் முடிஞ்சுது. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா ஆறட்டும். எல்லாமே நல்லா கூலானதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ அதை நம்ம மூடி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் சட்னியை அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் சுட்டதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலை இலை வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதுக்கப்புறம் நம்ம சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சட்னி ஆல்ரெடி சர்விங் பவுலில் மாற்றியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஃபஸ்ட்டு டைப் ஆஃப் சின்ன வெங்காயம் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த டைப் சின்ன வெங்காய சட்னியை பார்த்துடலாம். எல்லாமே அதே இன்க்ரீடியன்ட்ஸ் தான். எக்ஸ்ட்ராவாக வந்து பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகா மூணும் சேர்க்குறோம். அதே சட்னியை இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி கூட பண்ணணும், இன்னும் கொஞ்சம் பேருக்கு சேர்த்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மூணையும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா குவான்டிட்டி நிறையா வரும். இப்போ அதுவும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதே மாதிரி நம்ம பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க.
ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் சில்லு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதங்கட்டும். சின்ன வெங்காயம் வதங்கி ரெடியாகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அதே மாதிரி ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தோம். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் நம்ம சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான உப்பு இப்போ ஆட் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தோட சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி ரெடியாக இருக்குது. நான் உங்களுக்கு அதே மாதிரி எடுத்து காட்டுறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸு எல்லாமே நல்லா ஆறி ரெடியாகட்டும். இப்போ எல்லாமே நல்லா கூலானதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள், சட்னியை இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ இந்த சட்னிக்கும் நம்ம தாளிச்சிடலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் சுட்டதும் கடுகு சேர்த்தாச்சு. கடுகு வந்து கொஞ்சம் வெடிக்க ஆரம்பித்ததும் நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம். எல்லாமே தாளித்து ரெடியானதுக்கப்புறம் அதே மாதிரி சட்னியில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இது கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தியாக வந்திருக்கு. அவ்வளோதான், இந்த சட்னி ரெடி ஆகிடுத்து. இந்த ரெண்டு சட்னிக்கும் நாங்கள் வந்து தோசைக்கு காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்டோம். அருமையாக இருந்தது. கண்டிப்பாக இந்த சின்ன வெங்காய சட்னியை எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.